வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு வேற வழி தெரியலே. எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். ராமசேஷன் செஸ் விளையாடுறதுல புலி. இப்படித்தான் எல்லோரும் சொல்றா. தெருவில் கூட எனக்கு செஸ் ராமு சம்சாரம்னு தான் பேரு. சொர்ணலட்சுமிங்கிற என் பேரே எனக்கு மறந்து போயிடுத்து. அவரை கையிலே செஸ் போர்டு இல்லாமல் பார்த்ததா எனக்கு நினைவும் இல்லை. ஒரு கால் சாந்தி கல்யாண அறைக்குள்ளே வந்தப்போ அவர் கையை வீசென்று தான் வந்தாரோ இருக்கும். மேலும் வரிசையாக 3 குழந்தைகள் இருக்கே, இதுகள்தான் அவர் ஏதோ அப்பப்போ அத்தி பூத்த மாதிரி தனக்கு பிரியமான விளையாட்டையும் தியாகம் பண்ணிட்டு என்னை கவனிச்சிருக்காருங்கிறதுக்கு ஆதாரம். அது என்னமோ இந்த செஸ் விளையாட்டை எல்லோரும் ஆஹா ஓஹோன்னு தான் பாராட்டறா. இது புத்திசாலிகள் விளையாடுற விளையாட்டுடி சொர்ணம். மணிக்கணக்காக யோசித்து எந்த காயை எங்கே வெட்டணுங்கிற சூட்சுமம் தெரிஞ்சிருக்கணும். இப்படி போன வாரம் என்னை பார்க்க வந்த எங்கள் அண்ணா கூட சொன்னான். அவன் பார்க்க வந்தது என்னமோ இந்த புலியைத்தான். நான் அவரை இப்படித்தான் கூப்பிடுவேன். வாய்விட்டு இல்லை, மனசுக்குள் ரகசியமா இல்லை சில சமயத்தில் செல்லமா சில சமயத்தில் கோபமா, எப்படி பார்த்தாலும் இவர் புலிதான். எங்கள் பாட்டி சொல்லுவா, புலி கண்ணில் கண்ட மிருகத்தை அடிக்கும், ஆனால் சிங்கம் தனக்கு பசிச்சாத்தான் இன்னொரு ஜீவனை கொல்லும்னு. அதனால தான் காட்டு ராஜாவா சிங்கத்தை சொல்கிறாளாம். ராஜான்னா நியாய அநியாயம் தெரிஞ்சிருக்கணுமோ இல்லையோ? அண்ணா பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. சேலத்தில் கல்யாணம். தங்கையையும் மாப்பிள்ளையையும் நேரே வந்து அழைச்சிட்டு போனாத்தான் மரியாதைன்னு வேலை மெனக்கட்டு புறப்பட்டு வந்திருக்கான். இவர்தான் ஆபீஸ் நேரம் போக சாயந்தரம் 5லேருந்து 8 வரைக்கும் கிளப்லே விளையாட போயிடுவாரே. 8 மணிக்கு மேலேயும் கிளப்பில் இருக்க இவர் தயார்தான். ஆனால் கிளப் ரூல் இடம் கொடுக்கலை. செஸ் போர்டை மடக்கி கையிலே இடுக்கிலே வச்சுண்டு வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்குன்னா நேரே வீட்டுக்கு இல்லை, வீட்டிலேருந்து 4 கட்டிடம் தள்ளி ஒரு காப்பி கொட்டை அரைக்கிற மெஷின் இருக்குது. வாசல்லையே ஒரு பெஞ்சும் போட்டு வச்சிருக்கான் அந்த கடை முதலாளி. ராத்திரி 8 மணி வரைக்கும் தான் கடை. அப்புறம் இந்த புலி தன் கடையை அங்கே விரிச்சிடும். வீட்டுக்கு எப்பேற்பட்ட மனுஷா வந்தாலும் இவரை அங்கே வந்துதான் சந்திக்கணும்.
இவர் விளையாட்டு சொல்லி கொடுத்து 4-5 பேரை உருவாக்கி இருக்கார். அவ எல்லாரும் இங்கே வருவா, அரை மணி நேரம் 1 மணி நேரம் விளையாடிட்டு போவா. ஆனால் இவர் மட்டும் கொசுக்கடிக்காக கூட உடம்பை அசைக்காம அப்படியே உட்கார்ந்திருப்பார். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த புலியை எங்கள் அண்ணா அதோட ஆசனத்துக்கு போய்த்தான் பார்த்தான். மாப்பிள்ளை சௌக்கியமா? ம். ஜம்பாவுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. ஜூன் 27 கல்யாணம். ஓஹோ. நீங்கள் சொர்ணத்தையும் குழந்தைகளையும் அழைச்சுண்டு அவசியம் 10 நாள் முன்னாடியே வந்துடணும். உங்கள் 2 பேரையும் விட்டா எனக்கு வேற யார் இருக்கா? இதை சொல்கிறப்ப அண்ணா கண்ணில் ஜலம் தழும்பிடுத்தாம். என் ரெண்டாவது பொண் மீனாட்சி தான் சொன்னா. அவதானே மாமாவை அழைச்சிண்டு போனா. அண்ணா சொன்னது இவர் காதிலேயே விழலையாம். எதிராளியோட ராணியை வெட்டுறதுலேயே குறியா இருந்தாராம். அண்ணா ரெண்டாம் தடவையும் சொல்ல பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்த காப்பிக்கடை முதலாளி சுப்பாராவ் தான் சொன்னாராம். உங்கள் மச்சினன் சொல்கிறார், சரிதான்னு கேட்டுட்டு ஆடுங்களேன். தட்சிணாமூர்த்தியோட யோக நித்திரை மாதிரி ஒரு காலை மடக்கி இன்னொரு காலை தொங்க போட்டுண்டு கன்னத்தில் கையை பதிச்சு உட்கார்ந்திருந்த மனுஷரா புலின்னா அவர் அந்த புலியோட பிடரியில் அடித்து அவர் எழுப்பின தொட்டுத்தான் அண்ணா விஷயத்தை சொல்லிட்டு வர முடிஞ்சது. வந்த கையோட ஒரு வாய் சோத்தை அள்ளி போட்டுண்டு ரயிலுக்கு பறந்துட்டான். என்ன சொன்னார் உன் மாப்பிள்ளை? அப்பவும் நான் கிண்டலை விடலே. என்ன செய்யறது, சில விஷயங்களை எல்லாம் நாளடைவில் இது மாதிரி கிண்டல் பண்ணித்தான் சமாளிக்க வேண்டியிருக்கு. வழக்கமான பல்லவிதான். என்னால் எங்கே வர முடிய போகிறது, அவளையும் குழந்தைகளையும் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னார். அண்ணா முகத்தில் சுரத்தே இல்லை. நான் தான் சமாளித்து அனுப்பினேன். இந்த மட்டும் ஜம்பாவுக்கு கல்யாணம்னு நீ சொன்ன உடனே எந்த ஜம்பா யார் நீன்னு கேட்காம இருந்தாரே, சந்தோஷப்பட்டுக்கோ அண்ணா. அவருக்கு அவரோட குழந்தைகள் பேரோ அவ என்ன கிளாஸ் படிக்கிறான்னோ கூட தெரிஞ்சிருக்க நியாயமில்லை. ஏன்னா அவர் ராத்திரி 1 மணிக்கும் 2 மணிக்கும் வீட்டுக்கு வரார். காலம்பரை 8:30 மணிக்குள் ஆபீஸுக்கு கிளம்பி போயிடறார். அண்ணாவும் துக்கத்தை முழுங்கிண்டே என்னை பார்த்து சிரித்தான். ஜீனியஸ் எல்லாரும் அப்படித்தாண்டி இருப்பா? நான் மனசுக்குள்ளே கேட்டுட்டேன். ஜீனி விலை தெரியாத ஜீனியஸ் ஒருத்திக்கு புருஷனா 3 குழந்தைகளுக்கு தகப்பனா இருந்தாத்தான் என்ன, இல்லாட்டாத்தான் என்ன? இப்படி நினைச்சிட்டனே தவிர அடுத்த கணமே பதறி போயிட்டேன். கல்யாணமாகி 14 வருஷமாறுது. மூத்தவன் வெங்கடேசனுக்கே 13 வயசாறதே. அடுத்த கல்யாணி 12 வயசு, மீனாட்சிக்கு 8 முடிய போகிறது.
இந்த குடும்பத்தில் காலடி எடுத்து வச்சப்ப எனக்கு ஒரு இளவும் தெரியாது. 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிப்பு. இவரோட சிநேகிதாள் பெண்டாட்டிகள்லே யாராவது தஸ்ஸு புஸ்ஸுன்னு இங்கிலீஷில் பேசினா நான் அரண்டு போயிடுவேன். நத்தை தன் ஓட்டுக்குள்ளே பூந்துக்கிற மாதிரி சமையலறைக்குள்ளே போய் பூந்துப்பேன். தனியாக எங்கேயும் போக தெரியாது. திருச்சி பக்கத்தில் கிருஷ்ணராஜபுரம் தெரியுமோ? அதுதான் பிறந்தகம். கல்யாணத்துக்கு அப்புறமா தான் மெட்ராஸையே கண்ணால் பார்த்தேன். ஆனால் இப்போ என் குழந்தைகளுக்கு அம்மா, அப்பா, டியூஷன் டீச்சர், காய்கறி வாங்கி சமைச்சு போட்டு, எலக்ட்ரிக் பில் கட்டி, ரேஷன் கார்டு, பால் கார்டு வாங்கி இத்தனை வேலையும் செய்கிற வேலைக்காரி, சமையல்காரி சகலமும் நான் தான். இவர் ஆபீஸிலே இவருக்கு 1200 ரூபாய் சம்பளம்னு சொல்லி கேள்விதான். என் கையில் இவர் கொடுக்கறதென்னவோ 600 ரூபாய் தான். அதிலேயே மாச கடைசியிலே சில்லறை ஏதாவது இருக்கான்னு உருமல் வேறே. புலிதானே, உருமாம என்ன செய்யும்? மீதி பணத்தை சேர்த்து வைக்கிற சாமர்த்தெல்லாம் இந்த புலிக்கு கிடையவே கிடையாது. மெட்ராஸ்லே இருக்கிற ஸ்போர்ட்ஸ் கிளப் எல்லாத்துலேயும் மெம்பர். அப்படி மெம்பர் ஆனாத்தான் எல்லா கிளப்புக்கும் இவரோட கியாதி தெரியுமாம். இங்கே விளையாடுறது போராதுன்னு வெளியூர்லே இருக்கிற கிளப் எல்லாம் வேற கூப்பிடும். அந்தந்த கிளப் போக வர சாப்பாட்டு செலவு எல்லாத்தையும் ஏற்றுக்கும் தான். ஆனால் இவர் கூட 4-5 பேரை அழைச்சுண்டு போவாரே, அவளுக்கெல்லாம் இவரோட கை காசு தான் கரையும். கல்யாணி பெரியவளாகி 2 வருஷம் ஆறது. ஆனாலும் சுருக்க என்னதான் படிக்கட்டும்னு விட்டாலும் இன்னும் 10 வருஷம் கழிச்சாவது கல்யாணம் பண்ணி அனுப்ப வேண்டாமோ? இன்னும் ஒரு நயா பைசா சேர்த்து வைக்க ஆரம்பிக்கலே. இதெல்லாம் தெரிஞ்சுதானோ என்னமோ அண்ணா ஜம்பா கல்யாணத்துக்கு ரயில் டிக்கெட்டுக்காக 200 ரூபா கொடுத்துட்டு போயிருக்கான். இத்தனைக்கும் புருஷனை பற்றி என் வீட்டு மனுஷா கிட்ட நான் மூச்சு விடுறதில்லே. காசு வச்சு சீட்டாடினா சொல்லலாம், குடிச்சு அடிச்சு உதைச்சா சொல்லலாம், கண்ட பொம்மநாட்டிகளோடு சகவாசம் வச்சுண்டிருந்தா சொல்லலாம். இதை என்னான்னு சொல்றது? கேட்கிறவா இதெல்லாம் ஒரு கொடுமையான்னு கை கொட்டி சிரிக்க மாட்டாளோ? நானும் ராத்திரி 2 மணிக்கு மேல் சாப்பிட்டு படுக்கிற மனுஷன்கிட்ட என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவேன் தான். வெங்கடேசனுக்கு யூனிஃபார்ம் தைக்கணும். உங்களுக்கு தெரியுமோ, நம்ம கல்யாணி நான் யார்கிட்டையும் சொல்லலை, சொன்னா அதுக்குள்ளே யாவான்னு கேட்பா. ஆனால் தாவணி போடாமல் இருக்க முடியலை. நேற்று கடைக்கு போய் 2x2வில் 2 தாவணி வாங்கி கொண்டு வந்தேன். அநியாயம், 70 ரூபா சுளையா ஆயிடுத்து.
மீனாட்சி இந்த தரம் மந்த்லி டெஸ்ட்ல ரொம்ப குறைச்சலாக மார்க் வாங்கியிருக்கா. இங்கிலீஷ் மீடியம் வேறையா, இவ கணக்கெல்லாம் எனக்கு புரியவே மாட்டேங்கிறது. நான் முதல்ல கத்துண்டுண்டு அப்புறம் அவளுக்கு சொல்லித்தர கொஞ்சம் கவனிக்கக்கூடாதா? நான் தான் இருட்டோட பேசின்றிருப்பேனே தவிர அங்கே இருந்து குரட்டை சத்தம்தான் பதிலாக வரும். காலம்பர மனுஷரை கையாலே பிடிக்க முடியாது. ஆபீஸுக்கு நேரமாச்சு நேரமாச்சுன்னு பறப்பார். அப்படியொன்னும் ஆபீஸ்லேயும் வேலை வெட்டி முறிக்கிறாப்பில இல்லை. இது மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன் எல்லாம் இருந்தா அந்த ஆபீஸுக்கே தனிப்பெருமையாம். அதுக்காகத்தான் சம்பளம் கொடுத்து இவாளையெல்லாம் வச்சுட்டுருக்காளாம் யாரோ சொன்னா. ஏதோ என் லிபி இப்படி குடும்பம்னும் குழந்தைகள்னும் ஆயாச்சு. அதுவும் கல்யாணி பெரியவளானதுக்கு அப்புறம் வர்ற பணத்தில் வயித்தையும் வாயையும் மட்டும் சம்ரட்சிக்க மனசு வரலே. ஒரு நாள் நானா தீர்மானிச்சுண்டேன். அதுவும் எப்படி? இந்த புலி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாசத்திண்ணையில் உட்கார்ந்துண்டு இவர்கிட்ட விளையாட்டு கற்றுக்க வந்திருந்த இன்னொரு வேலையத்த மனுஷனுக்கு ஆட்டத்தை பற்றி சொன்ன வார்த்தை தான் என்னை அந்த முடிவுக்கு கொண்டு போச்சு. அடே சங்கரா, இந்த விளையாட்டிலேயே தன்னை அதிகமாக அலட்டிக்காத ஒரே காய் இந்த ராஜா காய் தாண்டா. எதிரிங்க தாக்க வந்தா இது ராணி பின்னாடி ஒளிஞ்சுக்கும். இதை சுற்றி இருக்கிற மந்திரியும் யானையும் சேவகனும் தான் இதை காப்பாத்துறதுக்காக போராடுங்கள். ராணி இருக்கிற வரைக்கும் ராஜாவுக்கு கவலையே இல்லை. நான் சிரிச்சுண்டேன். இந்த சங்கரன் என்னை கேட்டிருந்தா நான் ஒரே வார்த்தையில ஆட்டத்தை பற்றி சொல்லியிருப்பேன். இப்போ எங்கள் வீடே ஒரு செஸ் போர்டு தான். ராஜாவை ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நானும் குழந்தைகளும் அரவணைச்சுண்டு போக பாடுபடுறோம்னு. நான் என்ன முடிவெடுத்தேன்னு சொல்லவே இல்லையே. இப்படித்தான் எங்கேயோ நினைக்க ஆரம்பித்து மனசு எப்படியெல்லாமோ தறிகெட்டு ஓடுறது. நான் வேலைக்கு போகிறதுன்னு தீர்மானிச்சிட்டேன். வேலைன்னா ஆபீஸ் வேலை இல்லை. 8ஆம் கிளாஸ் படித்த பொம்மநாட்டிக்கு இந்த காலத்தில் எந்த ஆபீஸில் வேலை கொடுப்பான்? என் கையில் இருக்கிற காரியத்தை வச்சுண்டு 4 காசு சேர்க்க வேண்டியது தான்னு. எங்கள் அம்மா எனக்கு சமையல் சொல்லி தந்தப்போ பொண்ணு இது மாதிரி சமையல்காரி உத்தியோகத்துக்குத்தான் போக போகிறான்னு நினைச்சு பார்த்திருப்பாளோ? நான் 8 வயசிலே பெரியவளோட உட்கார்ந்து மணிமணியாக முறுக்கு சுத்தினப்ப பூரிச்சு போனா பாவம். உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் கொடுத்து வச்ச வேண்டின்னு ரகசியமாக என்னை சமையலறைக்கு இழுத்துண்டு போய் கன்னத்தை வலிச்சு நெட்டி முறிச்சா. அம்மா அந்த காலத்து மனுஷி. பெத்த குழந்தைகளை கூட 4 பேர் முன்னாடி கொஞ்சறது அசிங்கம்னு நினைப்பா.
அப்பா அதுக்கும் மேலே, தான் கொஞ்சறது தன் குழந்தைக்கு கூட தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவர். அம்மா நான் முறுக்கு சுத்தின நேர்த்திய அப்பா கிட்ட ராத்திரி சொன்னப்போ அவர் நான் தூங்கிட்டதா நினைச்சு என்னோட கைவிரலை எடுத்து தன் கண்ணில் ஒத்திண்டார். என் குழந்தை என் குழந்தைன்னு என்னமோ சொல்லி மாய்ஞ்சு போனார். இப்படி உருகின அப்பா என்னை 4 கிளாஸ் அதிகமாக படிக்க வச்சிருக்கலாம். தோணலையேம்மா, என்ன பண்ணுவேன், யாரை கேட்பேன்? இந்த மாதிரி ஒரு புலிக்கு வாழ்க்கைப்பட போகிறோம்னு தெரிஞ்சிருந்தா குறைந்தபட்சம் ஸ்கூல் ஃபைனலாவது முடிச்சிருப்பேனே. எல்லா வேலைக்கும் ஏதாவது ஒரு தகுதி வேண்டியிருக்கே. தையல் கத்துண்டேன். புதுசாக மிஷின் வாங்க யாரை போய் பணம் கேட்கறது? பக்கத்து வீட்டு வேலைக்காரி சொன்னா, அரசாங்கத்தில் ஏழை விதவைகளுக்கு எல்லாம் தையல் மிஷின் தர்றதா. பாருங்கோ, இப்படி தையல் மிஷினை வாங்கிறதுக்கு கூட விதவைங்கிற தகுதி வேண்டியிருக்கு. இந்த தகுதி எதுவுமே இல்லாத, ஐயையோ அபச்சாரம், என்ன இன்னைக்கு மனசு ராட்சசத்தனமாக எதை எதையோ யோசிக்கிறது. ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக அம்பாளுக்கு 108 நமஸ்காரம் பண்ணிடணும். என்னால் செய்யக்கூடிய ஒரே பிரார்த்தனை இது ஒன்று தான். தையல் கிளாஸுக்கு போய் சரிப்படாதப்பத்தான் சமையல்கார பாட்டி செல்லத்தோட பரிச்சயம் கிடைச்சது. அதிகப்படி காரியங்கள் இருந்தால் சொல்லுங்கோ பாட்டி, நானும் வரேன்னேன். நீயான்னு பாட்டி வாயை பொளந்தா. ஏன் செய்யக்கூடாதா? இந்த காலத்தில் தான் எவ்வளவு வந்தாலும் சரியா இருக்கேன்னு பூசி மெழுகினேன். 2 தடவை முறுக்கு சுத்த அதிரசம் தட்ட போனேன். 3வது தடவை ஒரு வீட்டில் நுழைஞ்சதுமே அந்த வீட்டு மனுஷர் என்னை பார்த்து எழுந்து நின்னுட்டார். வாங்கோ, செஸ் ராமுவோட ஒய்ஃப் தானே நீங்கள்? உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ ஒரு சண்டே பேப்பரில் வந்ததே, சமீபத்தில் பார்த்தேன். இதுக்கு மேலே என்ன முடியும்? பாழா போன அந்த பத்திரிகைக்காரனை மனசுக்குள்ளே திட்டி தீர்த்தேன். அன்னைக்கு 12 ரூபா வருமானம் போச்சு. ஏதோ அந்த பாட்டியோட வாடகைக்கு வீடு தேடி வந்ததா ஒரு பொய்யை சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இவர் செஸ்லே புலியா இருந்தா இவர் ஃபோட்டோவை போடட்டும். குடும்பத்தில் இருக்கிற நண்டு சிண்டுலே இருந்து எல்லாரையும் ஏன் போடணும்? இத்தனைக்கும் அந்த ஃபோட்டோவை எடுத்தது கூட எங்கள் அண்ணாதான். போன வருஷம் ஏதோ ஒரு கிளப்புக்காக எடுத்தான். எதுக்கு சொல்கிறேன்னா, ஜனங்களுக்கு இவர் வேணா வசதியாக இருக்கலாம், ஃபோட்டோ பிடிச்சி போடட்டும், ஏதோ 4 காசு கிடைக்காதுன்னு நாயா அலையிற என் காலையும் இல்லை இந்த சுய கௌரவம் கட்டி போட்டெடுத்து.
இப்பத்தான் நான் எனக்குன்னு கௌரவமாக சில தொழில்களை ஏற்படுத்திண்டேன். கடையிலிருந்து புடவைங்களை வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே வச்சு விற்கிறேன். கடை விலையை விட கொஞ்சம் கூட. ஆனால் மாதம் கொஞ்சமாக கொடுக்கலாம். தெய்வத்துக்கு பயப்படுறவளாக இருந்தால் மாசா மாதம் ஒழுங்காக கட்டிடுவா. இல்லைன்னா என் செருப்பு தேஞ்சு போகும். இதில் பெரிய வருமானம் எதுவும் இல்லைன்னாலும் தீபாவளி பொங்கல் சமயத்தில் ஓரளவு கிடைக்கும். என்னோட வியாபாரத்தில் கணக்கு கொஞ்சம் உதைச்சுதுன்னா வெங்கடேசன் கிட்டத்தான் எடுத்துண்டு ஓடுவேன். பாருடா, 11 ரூபா துண்டு விழுறது. அவன் கூட்டி கழிச்சு சரி பண்ணி தருவான். குழந்தைகள் அனுசரணையாக இருக்கோ என்னால் இந்த மட்டும் சமாளிக்க முடியறது. இதுதான் வேணும்னு அடம்பிடிக்காம ஏதோ போட்டதை சாப்பிட்டுட்டு தேமேன்னு இருக்குகளே. அதுவும் வெங்கடேசனைத்தான் நான் முழுசா நம்பியிருக்கேன். அவன் வளர்ந்து ஆளானாத்தான் என்னோட கஷ்டம் கொஞ்சம். இருங்கோ, சின்னது பாவாடை தடுக்க ஓடி வர்றது என்னன்னு கேட்டுட்டு ஓடி வந்துடுறேன். என்னடி? அம்மா, இன்னைக்கு அப்பாவோட ஆபீஸ் கிளப்லே செஸ் போட்டி. அதிலே சொல்லி தொலையேன். உங்கள் அப்பா புலியை ஜெயிக்க வேற ஒரு புலி வந்திருக்காக்கும். பகவானேன்னு அப்படியாவது வரட்டும். என்னோட ஆத்திரத்தை பார்த்துட்டு குழந்தை ஸ்தம்பிச்சு நின்னுட்டா. நான் குரலை அடக்கிறேன். சொல்லேன், என்ன விஷயம்? நம்ம அப்பாவுக்கு எதிராக நம்ம வெங்கடேசன் விளையாட போறானாம். ஸ்கூல்லே கடைசி பீரியட் லீவு போட்டுட்டு அவன் கிளப்புக்கு போயிட்டதா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னான். உச்சி மண்டையில இருந்து ஒரு எரிமலை பொங்கி குபு குபுன்னு நெருப்பை கக்கிற மாதிரி. ராத்திரிக்காக சப்பாத்தி பண்ணிட்டு இருந்தவ மாவு கட்டையை கூட துடைச்சிக்கலை. மீனாட்சி கையை கெட்டியாக பிடிச்சிட்டேன். என்னமோ நடக்கக்கூடாதது நடந்துட்ட மாதிரி நெஞ்சு கிடந்து அடிச்சுக்கிறது. கிளம்புடி. எங்கேம்மா? கிளப்புக்குத்தான். எனக்கு கிளப் இருக்கிற இடம் தெரியும். ஆனாலும் படபடன்னு நாடி நரம்பெல்லாம் அதிர்ற சமயத்தில் தனியாக போக பயமாயிருக்கே. நான் மீனாட்சியின் கையை பிடிச்சுண்டு ஓடுறேன். எனக்கு தெரியாமல் இவன் செஸ் விளையாட கத்தண்டான். குழந்தை ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போய் படிச்சுட்டு வர்றதுன்னா நான் இது நாள் வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். கிளப் ஹால் கும்பெல்லே நிரம்பி வழிகிறது. விவஸ்தை இல்லாத ஜனங்க உருப்படியாக செய்கிறதுக்கு எத்தனை வேலை இல்லே. கோழிச்சண்டை மாதிரி கடா சண்டை மாதிரி அப்பனையும் பிள்ளையுமே எதிரெதிராக போட்டி போட வச்சு வேடிக்கை பார்க்கிற கொடூர மனுஷா இவா நாசமாக போக. நான் கும்பலை இடித்து மோதிண்டு உள்ளே போகிறேன். யாரோ கிசுகிசுன்னு சொல்லிக்கிறா, செஸ் ராமுவோட ஒய்ஃப்னு. யாரோ மரியாதையாக விலகி நின்று வழிவிடறா.
உள்ளே ஒரு ரவுண்டு டேபிள் மேலே செஸ் போர்டு. எதிரும் புதிருமா அப்பா புலியும் பிள்ளை புலியும். ஆ, என்னது புலின்னு நான் சொன்னேன் என் புள்ளைய? அவன் அப்பா புலியா இருக்கட்டும், இவனை நான் அப்படி வளர்க்கலையே. பெரிய புலி தன் இரையை பார்க்கிற மாதிரி செஸ் போர்டில் இருக்கிற காய்களையே பார்த்துட்டுருக்கு. வெங்கடேசன்தான் என்னை பார்க்கிறான். கண்ணில் சட்டுன்னு ஒரு மிரட்சி. அதே சமயத்தில் இத்தனாம்பெரிய சபையில் அம்மா நம்மை என்ன செஞ்சிட முடியுங்கிற நப்பாசை. படவா இருடா, உன்னை என்ன செய்கிறேன் பாரு. நான் அவன் சட்டையை பிடிச்சி இழுக்கிறேன். அம்மா அம்மா, அவன் அலறான். இந்த பக்கம் மீனாட்சி என் புடவையை பிடிச்சி இழுக்கிறா. ஜனங்க எல்லாரும் குழந்தை மேலே பரிதாபப்பட்டுண்டு என்கிட்ட இருந்து அவனை பிடுங்க பார்க்கறா. இப்பத்தான் புலி உருமுறது. விடுடி அவனை, விடுங்கோ. குழந்தை எத்தனை புத்திசாலித்தனமாக ஆடறான். அவனோட மூமெண்ட்ஸ் எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. புலிக்கு பிறந்தது பூனையாகுமான்னு சொல்லிண்டே இருந்தோம். என்னால் தாங்க முடியலை. வெங்கடேசனை என் கை ஓயிர மட்டும் அடிக்கிறேன். என்னை மறந்து கத்துறேன். ஏன் வீட்டில் ஒரு புலி இருக்க போகிறது போதாதா? செஸ் விளையாட்டை தவிர அந்த புலிக்கு என்ன தெரியும்னு கேளுங்கோ. காய்கறி விலை தெரியுமா? அரிசி பருப்பு விலை தெரியுமா? ஏதுடா தினமும் வேளா வேளைக்கு தட்டில் வந்து விழறதே சோறு, அது எப்படி எங்கே இருந்து வர்றதுன்னு தெரியுமா கேளுங்கோ. அலமாரி நிறைய கப்பும் மெடலும் இருந்தால் போதுமா? ஒரு கப் காப்பிக்கு இவர் பெண்டாட்டி எப்படியெல்லாம் உழைக்கிறான்னு தெரியுமா கேளுங்கோ. ஏண்டா டேய், அவருக்கு வேணா இதெல்லாம் தெரியாது, உனக்கு கூடவா தெரியாது? 100 ரூபா புடவையை எடுத்துட்டு போயிட்டு 10 மாசமாக பணம் தராதவ வீடு தேடி நாயா அலைஞ்சிட்டு வர்றேனே, பார்த்துட்டு தானே இருக்கே. முந்தா நாள் கொளுத்துற வெயிலே செருப்பு அறுந்து போச்சுன்னு ஓட்டமும் நடையுமா ஓடி வந்தேனே, பார்த்துட்டு தானே இருந்தே. கல்யாணியை 4 நாளாக ஒரு பையன் ஸ்கூல் போகிற வழியிலே கலாட்டா பண்ணுறான்னு கேள்விப்பட்டு வயிறு பதற ஓடினேனே ஸ்கூலுக்கு. அந்த பையனை சந்தியிலே நிற்க வச்சு பழுக்க பழுக்க கன்னத்தில் அரைஞ்சிட்டு வந்தேனே, பார்த்துட்டு தானே இருந்தே. இதெல்லாம் ஒரு தகப்பன் செய்ய வேண்டிய வேலைடா. அவர்தான் ராஜாவையும் ராணியையும் மந்திரியையும் யானையையும் நம்பிண்டு உட்கார்ந்திருக்கார்னா நீயுமா டேய்? டேய், நான் உன்னை தாண்டா மலை போல நம்பியிருந்தேன். ஒவ்வொரு அடியும் தான் பெத்த பிள்ளை வெங்கடேசன் மேலே விழறதா நினைக்கலே, அந்த புலி மேலே விழறதாத்தான் நினைக்கிறேன். என்ன செய்யறது நீங்களே சொல்லுங்கோ. இத்தனை வருஷமும் பொறுப்பே இல்லாமல் சுத்தின்னு இருக்கிற புலியை நான் அடக்க முடியாது. புலிக்குட்டியையாவது அடித்து உதைச்சு திருத்த பார்க்கிறேன். எனக்கு இவன் ஒன்றும் செய்ய வேண்டாம். நாளைக்கு என்னை போல இன்னொருத்தி என் பிள்ளைக்கு பெண்டாட்டியா வந்து சந்தி சிரிக்க வேண்டாமோ இல்லையோ? அத்தனை ஜனங்களும் என்னையே கண் கொட்டாம பார்த்துட்டுருக்கு. என் புலி கூட அந்த கண்ணில் தெரிகிறது பரிவா பச்சாதாபமா என்னன்னு தெரியலே. அப்பத்தான் நான் என்னையே குனிஞ்சு பார்க்கிறேன்.
வீட்டில் தானே இருக்கோம்னு அருதப்பழசான புடவை, ஈரம்பட்டு புடவை ஓரம் காலை தடுக்கிறதேன்னு ஒரு முனையை தூக்கி இடுப்பில் சொருங்கின்னு இருக்கேன். கையில் வர வரன்னு கோதுமை மாவு. அவசரமாக புடவையை சரி பண்ணிண்டு அங்கேயே உட்கார்ந்து முகத்தை மூடிண்டு அழறேன். என்ன சொல்கிறேள்? இத்தனை நாளும் பொறுமையாக இருந்துட்டு இப்போ இப்படி செஞ்சிட்டியேங்கிறேளா? நான் என்ன பண்ணட்டும்? பொறுமைக்கு ஓர் எல்லை உண்டோ இல்லையோ? என்னால் இதுக்கு மேலே பொறுக்க முடியலையே.
அன்பர்களே, இதே போல் வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.